இன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் பத்து துல்கௌதா பிறை பதினான்கு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சாந்தம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு விருத்தி. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு யோகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பிரீத்தி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சந்திராஷ்டமம் ரேவதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.